அகத்தீசாய நமக. அப்போ கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் பாப்பா, பெரிய பாப்பா கொஞ்சம் தோல் சம்மந்தப்பட்டதெல்லாம் இருந்தது. சின்ன சின்ன தலையில் அந்த புழுவெட்டு அந்த மாதிரிலாம் இருந்தது. அப்போ வந்து கேது பகவானோட இது கொஞ்சம் இருக்குன்னு சொல்லி, கேது கேது அதுன்னு சொல்லிட்டு அப்போ நாகபரிகார பூஜைகள்லாம் பண்ணோம்.
ஏன்
அது வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு கிட்டத்தட்ட பண்ணோம். பாம், பால், முட்டை எல்லாம் பயன்படுத்தி எல்லாம் பண்ணோம். ஆக்சுவலாக இப்போ அகத்தியத்தில் அது எல்லாமே நிறைவாயிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஏன்னா இடையில நாங்கள் அதை வந்து நிப்பாட்ட வேண்டி இருந்துச்சு கொஞ்சம் உடல்நலத்தினால. நிறைவாயிருக்கும், அது எல்லாமே நிறைவாயிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இப்போ எனக்கு என்ன ஒரு ஆசைனா, அது பாம்பாட்டி சித்தர் அவங்களோட வாயால் அது வந்து அங்கே இந்த நாகலோகத்தில் இருக்கக்கூடிய அவங்க எல்லாருமே சந்தோஷப்பட்ட சந்தோஷ நிலையில் இருக்காங்க அப்படிங்கிறத கேட்கணும்னு எனக்கு அதை நான் நாகக்கன்னிகள் ஆ நாக பூஜைகள் பண்ணோம்.
நாக பூஜை பண்ணி நாகதோ நாகதோஷ பூஜையா
நாக பரிகார பூஜை. அதில் வந்து நாகக்கன்னிகள், அப்புறம் நாகராச குமாரர்கள், அப்புறம் நாகராசர்கள், அவங்க எல்லாருக்குமே வந்து அந்த இதை பண்ணி அந்த ப இதெல்லாம் படையெல்லாம் பண்ணுவோம்.
அதெல்லாம் பண்ண. ஓ சரி சரி.
டெய்லி கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அது வந்து அவங்க இடையில நிறுத்திட்டோம். அது அதில் அவங்க நிறைவாக இருக்காங்களா, சந்தோஷமாக இருக்காங்களா, மகிழ்ச்சியாக இருக்காங்களா அப்படிங்கிறது பா அதுக்கு முன்னமே நிப்பாட்டிட்டோம்.
ஓ இந்த இங்கே வரவும் நிப்பாட்டிட்டிய, அதுக்கு முன்னாடியே நிப்பாட்டிட்டீங்களா? சரி சரி
இப்போ அவங்க வந்து அங்கே நே பாம்பாட்டி சித்தர் வந்து அதை எங்களுக்கு சொல்லணும்னு
சரி. பாம்பாட்டி சித்தர்ட்டே அகத்திய பெருமான சொல்லி பேச சொல்லு.
ஆகத்தியம்மன் சொல்லிட்டு ஓம் அகத்தீசாய நமக.
ஓ சர்பவன சித்தாய நமோ நமக. பாம்பாட்டி சித்தாய நமோ நமக. சிவசபை சிவவாயில் காப்பவனே நமோ நமக. உயர் சபையின் உன்னதத்தை உன்னத வலம் வருபவனே நமோ நமக என பாம்பாட்டி பெருமகனாரை அகத்தியத்தின் அனுமதியோடு அனுக்கிரகத்தோடு அருளாசியோடு அழைக்கிறோம். பாம்பாட்டி சித்த பெருமகனாரே வருக வருக. சர்ப்பச்சித்தாய நமோ நமக. பாம்பாட்டி சித்தாய மருதமலை சித்தாய நமோ நமக. மகத்துவமிக்க மருதமலையின் அற்புதமான திருமுருக தேர்நிலையை இழுத்து வந்து திருத்தலத்தின் திரு தெஞ்சிலகத்தில் அமர்த்தி அற்புதமாக திருவாயில் பணிபுரிகின்ற திருச்சித்தனை நமோ நமக. மருதமலை நோக்கி அமர்ந்தவனே மகத்துவம் மிக்கவனே நமோ நமக.
தென்பொதிகை மலைத்தொடரின் வடதொடராம் ஏற்றமிகு இணையில்லா அற்புத திருமுருக படைதனில் ஏழாம் படையாக விளங்கும் அம்மருத மலை சித்தனாய் அருள் திருவாயில் காவலனாய் அமர்ந்திருக்கும் யாம் அவனை இழுத்து வந்து அமர வைத்து தவம் கண்ட தலமதில் சிவகூரை தலமதில் யாம் பாம்பாட்டி வந்தமர்ந்தோம் சித்தனே.
பாம்பாட்டி சித்தாய நமோ நமக. சர்ப்ப சித்தாய சர்ப்பவன சிவவன சித்தாய நமோ நமக நமோ நமக.
வினை பாம்புகளை வேறறுக்கும் ஏற்றம் கொண்ட நிலை கொண்ட அத்தகைய தவம் கண்ட எம்மை உள்ளுக்குள் அழைத்து அமர வைத்து ஆசி கூறச் செய்த அகத்தியனே, சற்சங்க விழாவின் நாயகனே, திருமுருகப் பெருமானுடைய ஏற்றம் கொண்ட திருவடிகள் தொட்டு யாம் பாம்பாட்டி நல்லாசி வழங்குகின்றோம் சித்தனுக்கு.
பாம்பாட்டி பெருமகனாரே நமோ நமக.
சித்தனே, சிவதேவனே, சிவதேவனின் மைந்தனாகிய அருமுருக பெருமானின் ஆற்றலே, ஆற்றல் உள்ளிருக்கும் அருநிலையை ஒரு நிலையாய் சூட்சம நூலாய் பெற்ற சித்தனே, அச்சித்தனின் சீடனே வாழ்த்துகின்றோம் பாம்பாட்டி.
பாம்பாட்டி பெருமகனாரே நமோ நமக.
எம் சபை எம் சபைக்குள் இருக்கும் ஏற்றம் கொண்ட ஒவ்வொரு பரிமாண சபைக்குள் அச்சபைதனில் அமர்ந்து தவம் காணும் சீடர்களே, உங்களுக்கென்று ஒரு சபை அகத்தியனோடு யாம் பாம்பாட்டி உருவாக்கி இருக்கின்றோம் என்று உரைத்து மகிழ்கின்றோம் என்று.
ஓம் சர்ப்பவன சித்தாய நமோ.
சரணாகதி கொண்ட சீடர்களுக்கு ஒரு சபை தவம் காண்பதற்கென்று அமைத்திருக்கின்றோம். அச்சபையில் தவம் காணும் சீடனே பாம்பாட்டி வாழ்த்தி மகிழ்கின்றோம் உம்மை.
பாம்பாட்டி பெருமகனாரே நமோ நமக.
அத்தகைய நிலை, நீர் ஆற்றிய நிலை, சர்ப்ப நிலைக்கு நீ ஆற்றிய நிலை, சர்ப்ப நிலை பரிகார மிளமாய் நீர் ஆற்றிய அந்நிலைக்குள் இருக்கும் அத்துணை நிலைகளையும் மாற்றம் கொள்ள செய்வது பிரபஞ்ச மகாசபையின் ஆற்றலின் துணையோடு இணையோடு என்று யாம் பாம்பாட்டி ஆசி வழங்குகின்றோம். ஜனன நாள் கண்டு அந்நாளில் அகத்தியனிடம் ஆசி பெற்றவனே, அகத்தியனால் பெற்ற நிலைக்கு அகத்தியனிடம் ஆசி பெற்றவனே, சித்தனுக்குள் இருந்து யாம் பாம்பாட்டி அருள் கரமாய் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம். யாம் இறை திருநீட்டு சாம்பல் பெற்று ஏற்றமுடன் இல்லமதில் வைத்து பாம்பாட்டியை நினைத்து பாம்பாட்டியை நினைத்து மூவேழு முறை பாம்பாட்டியின் நாமத்தினை அவள் அவள் நட்சத்திர நாள் நடைபெறுகின்ற அன்று அதிகாலை வேலைதனில் நீரும் இல்லாளும் அப்பாலகியும் நெற்றியில் திருநீர் அணிந்து பாம்பாட்டியின் நாமத்தினை மூவேழு முறை உச்சரித்து சபையிருக்கும் திசை நோக்கி நின்று வலம் வருகின்ற பொழுது அத்துணை நிலைகளும் மாறிவிட்டதற்குரிய சான்று தெரியும் உமது சயனத்தில் என்று யாம் பாம்பாட்டி நல்லாசிகள் வழங்கி அத்துணை கிரக நிலைகளையும் கட்டி வைத்திருக்கும் சபைதனிலே அர்ராகு கேதுவையும் கட்டி வைத்திருக்கின்றோம் அடா சீடனே என்று உரைத்து பாம்பாட்டி ஆசி வழங்கி மகிழ்ந்து அமர்ந்து விடைபெறுகின்றோம். சித்தனே சீடர்களே.
பாம்பாட்டி பெருமகனாரே நமோ நமக.